Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனையை சரி பண்ணி, அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அவங்க கருத்தரிக்கிறதுல. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனையை சரி பண்ணி, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட irregular periods சரி பண்ணி ஓவுலேஷன் ப்ராப்பராக நடந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான 4 டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்படின்னே சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் நார்மலாகவே ஒரு ஃபெர்டிலிட்டி ஜேர்னியில் இருக்கீங்க, ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்மளோட லைஃப்பில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஒருத்தர் ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எப்போவுமே வந்து ஆக்டிவாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அந்தளவுக்கு இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஸோ அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒரு 4 முக்கியமான உணவுப் பொருள், அது என்னென்ன, அதை வந்து நம்ம டெய்லி எப்படி எடுத்துக்கிட்டால் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டெய்லி எடுத்துக்க வேண்டிய இந்த 4 பொருட்களில் ஃபஸ்ட்டு வந்து வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உலர் அத்திப்பழம், அதாவது ட்ரை ஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்திப்பழத்தை அதாவது நல்லா காய வச்சு ட்ரை ஃபிக்காக மாற்றி வச்சுருப்பாங்க. இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா கடைகள்லேயுமே கிடைக்கிது, மளிகை கடையில் கிடைக்கிது, எல்லா கடையிலையுமே வந்து இது வந்து கிடைக்கிது. இதை ஏன் நாம் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதை ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட irregular period சரியாகிறதுக்கு இது ரொம்ப ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நிறைய ஹை ஃபைபர் இருக்கிறதுனால அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் நல்லா கரைஞ்சி நார்மலான வெயிட்டுக்கு வந்துடுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து irregular periods problem இருக்குது அப்படின்னா இதை எடுத்துக்கும் போது நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ப்ராப்பராக நடந்து உங்களுக்கு irregular periods ப்ராப்ளமே சரியாயிடும். அதே மாதிரி இதில் வந்து நிறைய ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகும். ஸோ இதனால உங்களோட கட் ஹெல்த், அதாவது உங்களோட குடல் நலம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை வருது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அதுக்கு மெயின் ரீசன் உங்களோட லிவரும் உங்களோட கட் ஹெல்த்தும் தான், அதாவது உங்களோட குடல் நலமும் தான். அது வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்குது, ப்ராப்பராக வந்து கழிவுகள் வெளியேறுது, ப்ராப்பராக டைஜஷன் நடக்குது, அதே மாதிரி லிவரும் அதோட ஃபங்க்ஷனும் சரியாக பண்ணுது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக நடக்கும், உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாயிடும். ஸோ அதுக்கு வந்து இந்த ட்ரை ஃபிக் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஸ்மிஸ் இல்லைன்னா ரெய்சின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கருப்புலேயும் இருக்குது, இந்த மாதிரி எல்லோ கலர்லேயும் கிடைக்கிது. அதாவது பச்சை திராட்சை இல்லைன்னா கருப்பு திராட்சை ரெண்டுமே, அதை உலர் திராட்சை அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி பெண்களோட irregular periodsக்கு கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, அவங்களோட அயன் டெஃபிஷியன்சி, அதாவது அனிமிக்காக இருக்கீங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனிமிக்காக இருக்கிறதுனாலையும் வந்து பீரியட்ஸ் ரெகுலராக வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, கருமுட்டை வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த கிஸ்மிஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாதாம். இந்த பாதாமில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விட்டமின் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விட்டமின் இ அப்புறமா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இது எல்லாமே இதில் இருக்குது. இது உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ இந்த ஆல்மண்ட் வந்து நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்நட். இந்த வால்நட்டை வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயினை பற்றி, அந்த பிரெயின், நம்மளோட பிரெயின் வந்து ஒரு பிக்சர் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வால்நட்டும் இருக்கும். ஸோ நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கும், நம்மளோட பிரெயின் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும் இந்த வால்நட் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம மோஸ்ட்லி வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்துட்டோம், நம்மளோட பிரெயின் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனாலே நமக்கு ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை இருக்காது. இதோட சேர்த்து omega 3 fatty acids, antioxidant, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ, இது எல்லாமே இதுலேயும் இருக்குது. நிறைய ஃபைபர் இருக்குது. உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், கருமுட்டையோட குவாலிட்டி அதிகரிக்கும், விந்துவோட குவாலிட்டி அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களோட விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் விந்துவோட குவாலிட்டி அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நிச்சயமாக குறைஞ்சபட்சம் ஒரு மாதம், அதிகபட்சம் 3 மாதம் எடுத்துக்கும் போதே நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தெரிகிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இப்போது இதை வந்து எப்படி எடுத்துக்கணும், எப்போ எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பவுலில் வந்து தனியாக 2 அத்திப்பழம், 4 கருப்பு திராட்சையோ இல்லை மஞ்சள் திராட்சையோ ஏதோ ஒன்று, உலர் திராட்சை, கிஸ்மிஸ் ரெண்டையும் ஒன்றா ஒரு பவுலில் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 அத்திப்பழம், 5 இல்லைன்னா 4 உலர் திராட்சை, இதை வந்து தனியாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஊற வச்சு ஓவர் நைட் விட்டுறணும். அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் வால்நட்டும் பாதாமும் எடுத்துக்கணும். வால்நட் வந்து ரெண்டே ரெண்டு வால்நட் இல்லை ஒரு வால்நட் போதும். பாதாம் வந்து 4 பாதாம் இல்லைன்னா 5 பாதாம் போதும். ஸோ இதை வந்து தனியாக ஒரு பவுலில் ஊற வச்சுக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் இதை வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஒரு கிளாஸ் வாட்டர் குடிச்சிட்டு நீங்கள் கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கும்போதே முதல்ல நீங்கள் சாப்பிடக்கூடியது இதுவாக தான் இருக்கணும். ஸோ இந்த பாதாம் வந்து நீங்கள் தோலை உரிச்சிட்டு வால்நட்டை அப்படியே வாஷ் பண்ணி சாப்பிட்றலாம். அந்த தண்ணியை தூக்கி ஊற்றிடணும், இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம அத்திப்பழத்தையும் உலர் திராட்சையும் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடலாம். அதில் நிறைய எனர்ஜி, நிறைய பெனிஃபிட்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஐயோ இது காஸ்ட்லியாக இருக்கே, இது வந்து காஸ்ட்லியானதாக இருக்கே, இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு தோணும். இதில் வந்து வால்நட் மட்டும்தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். மற்ற எல்லாமே கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அளவு, அதாவது குவான்டிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கோம். இந்த அளவே உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்கும். எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து ஒரு பேக்கெட் வாங்கினாலே உங்களுக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு வரும். ஸோ அதனால நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு போய் நிறைய காசு செலவு பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை சிரத்தை எடுத்து பண்ணும்போது நம்ம சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி இந்த ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, அப்புறமா அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் ரொம்ப ஆயிலில் திரும்ப திரும்ப ஆயிலில் பொரிச்ச உணவுகளை எடுத்துக்கிறது, அதே மாதிரி மாவுச்சத்து அதிகமுள்ள மைதா உணவுப் பொருட்களை அதிகரிக்கிறது எடுத்துக்கிறது, பேக்கரி உணவுகளை எடுத்துக்கிறது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு இதை பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இதையும் பண்ணேன் அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.